வணக்கம். நாம செய்யற ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரே ஒரு தானம் நம்ம முன்னோர்களோட கர்மாவே மாத்திடுற சக்தி அதுக்கு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, தமிழ் கலாச்சாரத்திலிருந்து நமக்கு கிடைச்ச அகத்திய மகரிஷி அருளிய ஒரு ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக ரகசியத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பாருங்க, இந்த ஒரு வரியில தான் நம்மளோட இன்னைக்கு முழு விளக்கமுமே அடங்கியிருக்கு. பழமையான புனிதமான ஸ்தலங்களுக்கு விளக்கேத்துறதுக்கு என்ன தானமா கொடுக்கறதுல அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்கு. வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக ரகசியத்தை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மளோட இந்த முழு விளக்கத்துக்கும் ஆதாரம் அகத்திய மகரிஷி கிட்ட இருந்து நேரடியா வந்ததா நம்பப்படுற இந்த அருள்வாக்கு தான். இது ஒரு சாதாரண அட்வைஸ் கிடையாதுங்க. இதோட மூலம் இந்த வார்த்தைகளோட பழமையும் அதோட தெய்வீக சக்தியையும் நமக்கு நல்லாவே உணர்த்துது. முதல்ல இந்த செய்தி எங்கிருந்து வந்தது, இதோட மூலம் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதோட தெய்வீக மூலம்தான் இந்த அறிவுரைக்கு இவ்ளோ பெரிய சக்தியை கொடுக்குது. இது வெறும் எழுத்துக்கள் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செய்தி ஒரு ஜீவநாடி வாக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன? இது ஏதோ புத்தகத்துல இருந்து எடுத்த ஒரு வரி கிடையாது. அகத்தியர் மாதிரி பெரிய சித்தர்கள் நாடி ஜோதிடம் மூலமா இன்னைக்கும் நம்ம கிட்ட நேரடியா பேசுறாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அப்படி ஒரு உயிருள்ள அருள்வாக்கா வந்ததுதான் இந்த செய்தி. அகத்தியர் யாருன்னு தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். அவர் வெறும் ஒரு முனிவர் கிடையாது. அவர் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், சப்தரிஷிகள்ல ஒருத்தர், தமிழ் மொழிக்கு தந்தையே அவர்தான்னு நாம போற்றுகிறோம். அப்போ அவர்கிட்ட இருந்து வர்ற ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. சரி, அந்த அருள்வாக்கு நம்மள என்ன செய்ய சொல்லுது? இப்போ அந்த அறிவுரையோட மைய பகுதிக்கு வந்திருக்கோம். செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஆனா அதுல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க. இதோ அந்த மூணு படிகள். முதல் விஷயம், ஏதோ ஒரு கோவிலுக்கு இல்ல ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலத்தை நாம தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, அங்கே முழுமையான பக்தியோட ஸ்ரத்தையோட தீபம் ஏத்தணும். மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், அந்த தீபத்துக்கு தேவையான எண்ணெயை மனப்பூர்வமா நாம தானமா கொடுக்கணும். இந்த ரெண்டு செயல்களும் ஒன்னா சேரும்போதுதான் இதோட ரகசியமே நமக்கு புரியும். ஒன்னு நம்மளோட அர்ப்பணிப்ப காட்டுற தானம், இன்னொன்னு இருட்ட நீக்கி ஒளிய கொடுக்கிற தீபம். இந்த ரெண்டும் ஒரு பழமையான கோவிலோட தெய்வீக சூழல்ல சேரும்போதுதான் அதோட முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ஒரு எளிமையான செயலை நாம செய்யறதால நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போதான் நம்ம இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். இந்த சின்ன தானத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மகத்தான பலன்கள் என்னென்ன? பாருங்க, அகத்தியரே நேரடியா சொல்றாரு, இது ஒரு மிக பெரும் புண்ணியம். இது சாதாரண புண்ணியம் இல்ல. மிக பெரும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறது இந்த செயலோட ஆன்மீக மதிப்பு எவ்வளவு பெருசுன்னு நமக்கு உணர்த்துது. அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்ம புண்ணிய கணக்க பல மடங்கு பெருக்குது. புண்ணியத்தை ஒரு ஸ்பிரிச்சுவல் பேங்க் அக்கவுண்ட் மாதிரி நாம நினைச்சுக்கலாம். நாம செய்யற ஒவ்வொரு நல்ல காரியமும் அதுல கிரெடிட் ஆகும். அந்த வகையில பார்த்தா தீப எண்ணெய் தானம் பண்றது ஒரு பெரிய தொகைய நம்ம அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ற மாதிரி.
புண்ணியம் கிடைக்கிறது ஒரு பலன்னா, இதை விட ஆழமான, இதை விட சக்தி வாய்ந்த இன்னொரு பலனும் இருக்கு. அது நம்மள மட்டும் சம்பந்தப்பட்டதில்ல, நம்மளோட சந்ததியை சார்ந்தது. ஆமாங்க, நீங்க செய்யறது உங்களுக்காக மட்டும் இல்ல, இதோட தாக்கம் உங்க தலைமுறைகளை தாண்டி எதிரொலிக்கும். இதுதான் இந்த அறிவுரையோட அல்டிமேட் ஸ்பெஷாலிட்டி. இப்ப வர்றத ரொம்ப கவனமா கேளுங்க. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, பல முன்னோர்கள் செய்த தவறுகள் இதில் கழியும். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய, எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு வாக்குறுதி. நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தவறுகளோட கர்ம வினைகள் நம்மள பாதிக்கும்னு நம்ம தர்மத்துல ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அந்த பித்ரு தோஷங்கள், அந்த முன்னோர்களோட சாபங்கள் கூட இந்த ஒரே ஒரு சின்ன செயலால நீங்கிடும்னு அகத்தியரே சொல்றாரு. சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க ஒரு பழமையான கோவிலுக்கு போய் விளக்கேத்த எண்ணெய் தானம் பண்றது உங்க வம்ச விருட்சத்தையே சுத்தம் பண்ற ஒரு மகத்தான செயலா மாறுது. ரொம்ப சின்ன செயல்தான், ஆனா அதோட விளைவு தலைமுறைகளை தாண்டி நம்ம வேர்களையே சரி செய்யுது. ஆக நாம பார்த்த இந்த அறிவுரை ஒரு எளிமையான செயல் மூலமா நம்ம தனிப்பட்ட புண்ணியத்தையும் நம்ம வம்சத்தோட கர்மாவையும் சரி செய்ய முடியும்னு சொல்லுது. இந்த வேகமான உலகத்துல நம்ம செயல்கள் நம்மள மட்டும் இல்லாம நம்மளோட கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிற இந்த பழமையான நம்பிக்கை உங்களுக்குள்ள என்ன மாதிரியான எண்ணங்களை உருவாக்குது? இது நிச்சயமா நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.